வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் விஸ்வகர்மா திட்டம் முக்கிய தளமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாட்டில் கைத்தொழில் மேற்கொள்வோரின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் விஸ்வகர்மா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இதனை கொண்டாடும் வகையில் மகாராஷ்டிரா மாநிலம் வார்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு இத்திட்ட பயனாளிகளுக்கு வங்கிக் கடனுக்கான ஆணைகளை வழங்கினார். திட்டத்தின் ஓராண்டு நிறைவு தபால் தலையை பிரதமர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், விஸ்வகர்மா திட்டம் எண்ணற்ற கலைஞர்களிடம் புதைந்திருந்த திறமைகளை வெளியே கொண்டு வரவும் அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்யவும் பெரும் பங்காற்றியுள்ளதாக கூறினார். தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாடு வாயிலாக செழுமையான எதிர்காலத்தை வருங்கால சந்ததியினருக்கு உருவாக்கித் தர வழிவகுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திறமைகளை பயன்படுத்தும் தளமாக விஸ்வகர்மா திட்டம் திகழ்வதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சர்வதேச சந்தையை பொறுத்தவரை ஜவுளித்துறையில் இந்தியாவை முன்னணி நாடாக உருவாக்க அயராது பாடுபட்டு வருவதாகவும் கூறினார். இதற்காக நாடு முழுவதும் பிரதமரின் மித்ரா பூங்காக்களை அமைக்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அமராவதியில் பிரதமரின் மித்ரா பூங்கா அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் மகளிருக்கான ஸ்டார்ட் அப் திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டன. அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கைவினை கலைஞர்களின் படைப்புகளின் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் தம் மனங்கவர்ந்த பூரி ஜெகநாதர் சிலையை டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தி பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர்கள் தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட தொழில்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள தேசிய வேளாண் கல்வி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நாட்டின் அரக்கு பூச்சி வளர்ப்பில் இந்த கல்வி நிறுவனம் மாபெரும் பங்களிப்பை அளித்து வருவதாக கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த அரக்கு பூச்சி வளர்ப்பில் 55% ஜார்க்கண்ட் மாநிலம் பூர்த்தி செய்வதாக பெருமிதம் தெரிவித்தார். வேளாண்மை சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கு இக்கல்வி நிறுவனம் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். சமையல் மற்றும் விலங்குகளின் கழிவுகளை விவசாயிகள் பயன்படுத்துவது அவர்கள் வருமானம் ஈட்ட வழிவகை செய்வதுடன் பொருளாதார ரீதியில் பலம் பெற்றவர்களாக மாறவும் அடித்தளம் அமைக்கும் என்று திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை இணைக்கும் முக்கிய முடிவை முதல் 100 நாட்களில் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்தின் மூலம் 6 கோடி மூத்த குடிமக்களை பயனாளிகளாக சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த திட்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான இலவச சுகாதார காப்பீடு வழங்கப்படுவது அவர்களது சமூக பொருளாதார அந்தஸ்தை மேம்படுத்தும் நடவடிக்கை என்றும் JP Nadda தெரிவித்தார்.
அரசு ஒதுக்கும் நிதியை நிர்வகிப்பதில் அதிகாரிகள் முறைகேடுகளில் ஈடுபடுவதால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விமர்சித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கடைகளின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக கூட்டுறவு சங்கங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளிட்டவை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த அமைப்புகளுக்கு தேவையான நிதியை அரசு வழங்கும் நிலையில் அதனை சில அதிகாரிகள் முறைகேடாக பயன்படுத்துவது அரசுக்கே அவப்பெயரை தேடித் தருவதாகவும் துரைமுருகன் கவலை தெரிவித்தார்.
இத்தாலியின் எமிலியோ ரோமோக்னா மாகாணத்தில் போரிஸ் புயல் தாக்கத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். பொலோக்னா, மடேனா நகரங்களில் கனமழை காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ள பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கனமழை காரணமாக எமிலியா ரொமோக்னா மாகாணத்தில் பல சாலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. போரிஸ் புயல் தாக்கத்தால் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அடுத்த வாரம் சந்திக்கவுள்ளார். இதுகுறித்து பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரேன் ஜீன் பேர், செப்டம்பர் 26ஆம் தேதி யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோரை சந்திக்க உள்ளதை உறுதிப்படுத்தினார். இந்த சந்திப்பின் போது ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்பையும் சந்திக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.